ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழரசு மேகசினில் ஜனவரி மந்த் வந்த மாடல் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு தே பணியாளர் தேர்வாணையம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் science, geography, history, Tamil, maths எல்லாமே கலந்துருக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அது ரெண்டு பார்ட்டாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கான வீடியோவில் டுவெண்ட்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன், பொறுத்துக. கிரெப்ஸ் சுழற்சி, அது மைட்டோகாண்ட்ரியா மேட்ரிக்ஸ் நடைபெறும். யுபிகுயினோன் நகரும் கேரியர்கள். கிளைகாலிசிஸ் சைட்டோபிளாஸ்தில் நடைபெறும். அசிட்டைல் துணை என்சைம் ஏ அப்படிங்கிறது சைட்டோபிளாஸ்ட்லேருந்து மைட்டோகாண்ட்ரியாவுக்கு பரவும். ஸோ ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகிறது ஏ. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, நியூக்ளிக் அமிலங்களில் காணப்படும் பியூரின்கள். நியூக்ளிக் அமிலம்னா அந்த டிஎன்ஏலாம் சொல்கிறோம் இல்லையா, அதில் உள்ள பியூரின்கள் அடினைனும் குவானைனும். சைட்டோசினும் தைமினும் வந்து பைரிடின்னு சொல்லுவாங்க. இந்த அடினைன் குவானினை வந்து பியூரின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, சரியான பொருத்தத்தினை கண்டறிக. நொதிகள் உயிரிய கிரியா ஊக்கிகள், அது கரெக்டாக இருக்குது. டிஎன்ஏ நியூக்ளிக் அமிலம், அதுவும் கரெக்டாக இருக்குது. இன்சுலின் ஹார்மோன், அதுவும் கரெக்டாக இருக்குது. வைட்டமின் இ அப்படிங்கிறது நீரில் கரையும் விட்டமின் கொடுத்துருக்காங்க. வைட்டமின் ஈன்றது கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின். ஸோ அதுதான் தவறாக இருக்குது. Vitamin A, D, E, K இது எல்லாமே வந்து கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள். பிசி வந்து பார்த்திங்கன்னா நீரில் கரையக்கூடிய விட்டமின். ஸோ இங்கே வந்து சரியாக பொருந்திருக்கிறது ஒன், டூ, த்ரீ மட்டும்தான். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒரு தனி ஊசலின் நிலையை அறிய தேவையான பொதுநிலை ஆயங்களின் எண்ணிக்கை. Answer two. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, ஜி புவியீர்ப்பு முடுக்கம் மற்றும் ஆர் புவியாரம் எனில் விடுபடு வேகத்திற்கான சமன்பாடு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா V equal to root of two R G. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, யங் குணகம் இ, பரும குணகம் கே மற்றும் விரைவு குணகம் என் ஆகியவற்றுக்கான இணைக்கும் சமன்பாடு. இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A, nine by E equal to three by N plus one by R. அடுத்த கொஷின், புவியீர்ப்பு மாறிலி ஜியின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Newton metre square per kilogram square. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, சரியான விடை தருக. ஜப்பானின் இட்டாய் இட்டாய் நோய் உருவாகிறதுக்கான காரணம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா காட்மியம் மாசுபடுறதுனால, ஆப்ஷன் சி. அடுத்த கொஷின், செரிகல்ச்சர். செரிகல்ச்சர்னா பட்டுப்புழு வளர்ப்பு. ஹார்டிகல்ச்சர்னா தோட்டக்கலை. அக்வாகல்ச்சர்னா நீர்வாழ் உயிரின வளர்ப்பு. எபிகல்ச்சர்ன்றது தேனி வளர்ப்பு. ஸோ அப்போ மேட்ச் ஆகக்கூடியது three, four, one, two, option A தான். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, ஃபேட் என்பதன் விரிவாக்கம் என்ன? ஆப்ஷன் டி, கோப்பு பங்கீட்டு பட்டியல், அதாவது ஃபைல் அலோகேஷன் டேபிள். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, கீழ்காணும் நினைவகங்களில் எது அதிகப்படியான தகவல்களை சேமிக்க பயன்படுகிறது? ஆப்ஷன் பி, இரண்டாம் நிலை நினைவகம். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, டெராபைட்டின் மதிப்பினை கூறுக. Answer D, two power forty.
அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, ப்ளூடூத் தொழில்நுட்பம் என்பது? ஆப்ஷன் சி, இரு கருவிகளுக்கிடையே உள்ள கம்பியில்லா தொடர்பு. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, கடல் நீரின் மேற்பரப்பை செந்நிறமாக மாற்றும் தாவர வகை? ஆப்ஷன் ஏ, டைனோலாப்ஜிலேட்ஸ். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி சரியான விடையை தெரிவு செய்க. பட்டியல் காலநிலை, பட்டியல் டூ வந்து காரணம் கொடுத்துருக்காங்க. கொல்கத்தா விட சென்னை வெப்பமாக உள்ளது. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அட்சரேகை டிஃபர் ஆகிறதுனால. அடுத்தது இமயமலையில் பனிப்பொழிவு உயரம். மேற்கு வங்கத்திலிருந்து பஞ்சாப் நோக்கி செல்ல மழை குறைகிறது. அது காரணம் கடலிலிருந்து தூரம். குளிர்கால மழைப்பொழிவு மேற்கத்திய காற்று. ஸோ ஆப்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகக்கூடியது பார்த்தீங்கன்னா four two one three, option D. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் கோள் காற்று அல்லாதவை எது? ஆப்ஷனில் மேலை காற்று, வியாபார காற்று, பருவக்காற்று, துருவ கீழே காற்று. ஸோ இதில் கோள் காற்று இல்லாதது வந்து பார்த்திங்கன்னா பருவக்காற்று. ஸோ ஆன்சர் வந்து சி ஆப்ஷன். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் அயன மண்டல பசுமை மாறா காடுகளை கொண்டிராத பகுதி. கொண்டுள்ள பகுதி கேட்கல, கொண்டிராத பகுதி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதி. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, பின்வரும் கூற்றை கவனித்து கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன், ஷாம்பென்ஸ் நிக்கோபார் தீவில் வசிக்கும் ஓர் பழங்குடியினர். ஸோ இது கரெக்டு. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இவர்களின் மக்கள் தொகை இரநூத்தி இருபத்தி ஒம்பது. இதுவும் கரெக்ட். இரண்டும் சரியானது. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் குறியீட்டெண்களை பயன்படுத்தி சரியான வரிசையை தேர்ந்தெடுக்கவும். ஸோ ஆர்டராக கொடுத்துருக்காங்களா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குதுப்தீன் ஐபக், இல்துமிஷ், ரசியா, பால்பன். ஸோ இது ஆர்டர் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர், ஹுமாயூன், அக்பர், ஷாஜஹான். இதில் ஜஹாங்கீர் வரக்கூடாது, பாபர் வரணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் முகலாய பேரரசை தோற்றுவித்தவர். ஸோ பாபர், ஹுமாயூன், அக்பர், ஷாஜஹான் வரணும். ஸோ அது ராங்கு. தேர்டு வந்து பார்த்திங்கன்னா பாலாஜி விஸ்வநாத், பாலாஜி பாஜிராவ், முதலாம் பாஜிராவ், சிவாஜி. ஸோ இயர் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சிவாஜி வந்து ஃபஸ்ட்டு வந்துடுவார், ஆயிரத்தி அறநூற்றி முப்பது டு ஆயிரத்தி அறநூற்றி எண்பது. பாலாஜி விஸ்வநாத்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணுலேருந்து ஸ்டார்ட் ஆகுவாங்க, பேஷ்வா. ஸோ அப்போ ஆர்டர் வந்து மாறி இருக்குது. ஸோ தேர்ட் ஒன்றும் ராங். ஸோ ஃபஸ்ட்டு மட்டும்தான் கரெக்டாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சிந்து சமவெளி மக்களின் முக்கிய ஏற்றுமதி பொருள்களை கீழ்கண்ட குறியீடுகள் மூலம் சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். சிந்து சமவெளி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை, பார்லி தான் வந்து பண்ணாங்க. பருத்தி, தங்கம்லாம் கிடையாது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டும் செகண்டும் கரெக்ட். ஸோ இந்த மாடல் கொஷின் பேப்பரில் டுவெண்ட்டி கொஷின்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் உள்ள கொஷின்ஸ் வந்து அடுத்த வீடியோவாக போடுறேன். Thank you.